Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐம்பொன் நெக்லஸ், ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி நம்ம பார்த்தோம். இனிமேட்டு நம்மளோட சேனலில் full and full fashion jewellery collections நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஐம்பொன் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 480. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ரேட்டோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 450. ஸோ உங்களுக்கு பேக் சைடு வந்து டாலரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட் வரும். உங்களுக்கு வந்து டாலரில் கொடுத்துருக்க அந்த ஹேங்கிங்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டு ஜுவல்லரிக்கு கொடுக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஐம்பொன் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800. இதோட டாலர் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. பேக் செயினும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். வித்தின் தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு 50 வரும். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதும் ஐம்பொன் நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கும், நல்லா ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும். ஸோ இந்த ஒரு நெக்லஸ் போட்டாலே ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 வரும். இந்த நெக்லஸில் white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட். இதுக்கு கொடுத்துருக்க செயினும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே கொடுத்துருக்க இந்த டாலர்லேயும் ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 950 தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட்டும் பார்த்திங்கன்னா 950. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா நெக்லஸுமே உங்களுக்கு வந்து ஸ்லைட் வேரியேஷன்ஸ் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட கோல்டு ஜுவல்லரிக்கு கொடுக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸும் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் தான் உங்களுக்கு இந்த ஐம்பொன் நெக்லஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. சைஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். ஸோ எல்லா மாடலுக்கும் வந்து உங்களுக்கு ஸ்லைட் வேரியேஷன்ஸ் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 தான். ஸோ இந்த நெக்லஸ்லேயும் உங்களுக்கு வந்து டாலரில் வந்து கீழே கொடுத்துருக்க ஹேங்கிங்லேயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 950. பேக் சைட் பாருங்கள், ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி க்ளோஸ் மாடலில் வருது. ஃபினிஷிங் வந்து 100% சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் குவாலிட்டியும் உங்களுக்கு வந்து 100% சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் பதிக்கப்பட்ட ஐம்பொன் நெக்லஸ் மாங்காய் மாடலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து செமி க்ளோஸில் வரும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800 தான். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ். இது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1250. நீங்கள் அபவ் 1000 ருபீஸ்க்கு மேலே வாங்கும் போது கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் தான் இந்த ஐம்பொன் ஜுவல்லரிக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1250. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அட்டிகையில் வந்து உங்களுக்கு white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. ஸ்டோனோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் கிளிப்ஸ் கலெக்ஷன்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 360. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.